சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஏழு லட்சம் வண்ண மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரியாஸ், நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மலர் கண்காட்சி தொடங்கியுள்ள நிலையில் அங்கு போக்குவரத்து மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கிறது. வேறு என்னென்ன சிறப்பு அம்சங்கள் உள்ளது? முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
தமிழகத்தினுடைய மலைவாச சுற்றுத்தலங்களில் மிகவும் முக்கியமானது இந்த ஏற்காடு சுற்றுலாத்தலம். ஒவ்வொரு வருடமும் இந்த கோடை காலத்தில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு நாற்பத்தி ஏழாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. அரசினுடைய உயர் அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இந்த மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழாவை தொடங்கி வைக்க உள்ளனர். இந்நிலையில் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஏழு லட்சம் மலர்களை கொண்டும் அது பத்தாயிரம் பூத்தொட்டிகளை கொண்டு அண்ணா பூங்காவில் இந்த பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. அதே போல சுற்றுலா பயணிகளை கவர் கவரும் வகையில் பொய் மலர்களை கொண்டு பிரம்மாண்டமான முறையில் காற்றாலை அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையிலும் அதே போல கடல்வாழ் உயிரினங்களுடைய உருவங்களும் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதே போல பல்வேறு வகையான செல்ஃபி பாயிண்டுகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இன்னும் கோடை விழா இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி வைக்க வேண்டிய சூழ்நிலையில் தற்போது இந்த ஏற்காடில் இருக்கக்கூடிய அண்ணா பூங்காவில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தற்போது குவிந்து வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் ஏற்காட்டில் விட்டு விட்டு மழை பெய்து வருவதால் மிதமான சீதோஷ நிலவும் நிலவுவதால் சுற்றுலா பயணிகள் பெரிதும் மகிழ்ந்து வருகின்றனர். ஏற்காட்டை பொறுத்த வரைக்கும் இங்கு ஏழு லட்சம் மலர்களை கொண்டு அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளது. அதே போல அரிய வகை மலர்களை கொண்டும் பல்வேறு அலங்காரங்களும் செய்யப்பட்டுள்ளது. அதே போல சுற்றுலாத்துறை சார்பில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் படகு போட்டி உள்ளிட்டவைகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முதல் நாளாக இன்று இந்த மலர் கண்காட்சி மலர் கண்காட்சி மற்றும் பழ கண்காட்சி தொடங்கப்பட உள்ளது. அதே போல கடல்வாழ் உயிரினங்கள், அதாவது மீன், அதே போல சிப்பிக்குள் முத்து, கடல் குதிரை ஆகியவை பொய் மலர்களை கொண்டு இங்கு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளை கவரும் வகையில் கார்ட்டூன் கதாபாத்திரங்களும் இங்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் தற்போது அண்ணா பூங்காவில் குவிந்து இந்த இங்கு இருக்கக்கூடிய இந்த அலங்கார வளைவு வளைவுகளும் இங்கு இருக்கக்கூடிய பார்த்து வந்துட்டு இருக்காங்க. ஏழு நாட்கள் ஐந்து நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த ஏற்காடு கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி பொறுத்த வரைக்கும் நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது இருபதாயிரம் ரோஜாக்களை கொண்டு இங்கு பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள இந்த காற்றாலை சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. அதே போல பத்தாயிரம் மலர்களால நண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆறாயிரம் மலர்களால சிப்பி வடிவமைக்கப்பட்டுள்ளது. பனிரெண்டாயிரம் மலர்களால கடல்வாழ் உயிரினமான ஆக்டோபஸ் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆறாயிரம் மலர்களால் நட்சத்திர மீன் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இங்கு முழுவதுமாக ஏற் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இரவு நேரங்களில் பூங்கா முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. தற்போது இங்கு இருக்கக்கூடிய மக்கள் நம்மிடையே இருக்காங்க, அவர்களிடையே பேசுவோம். அம்மா வணக்கம், நீங்க எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? இந்த கோடை மலர் கண்காட்சி எப்படி இருக்குங்க?
நாங்கள் வந்து இந்த ஊர் ஏற்காடு தான். நாங்கள் எப்பவுமே கோடை கண்காட்சிக்கு நாங்கள் வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து அறுபத்தோரு கிராமத்துலேருந்து மக்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. எங்கள் ஊரே களை கட்டி இருக்குது. மழையும் விட்டு விட்டு பெய்யுது. கிளைமேட் நல்லா இருக்குது.
இங்க அந்த அலங்காரங்கள்லாம் எப்படி இருக்கு பாக்குறதுக்கு?
நல்லா அழகாக அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து பார்க்குறது எங்கள் ஊருக்கு பெருமையாக தான் இருக்குது.
நீங்க ஏற்காடா? நீங்க
ஆ, நான் ஏற்காடு தான்.
அதாவது சுற்றுலா பயணிகள் மட்டுமல்லாம ஏற்காட்டை சுற்றி உள்ள அறுபத்தி எட்டு கிராமங்களைச் சேர்ந்த மக் மலைவாழ் மக்களும் தற்போது இங்கு வருகை தந்திருக்காங்க. இங்கு பொறுத்த வரைக்கும் தற்போது சுற்றுலா பயணிகள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் தற்போது இங்கு குவிந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் சில சுற்றுலா பயணிகள் நம்மிடையே இருக்காங்க, அவர்கிட்ட பேசுவோம். மேடம் வணக்கம், நீங்க எந்த ஊர்லேருந்து வந்துட்டு இருக்கீங்க? இப்போ சுற்று இங்க மேடம் வணக்கம், நீங்க எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? இப்போ இந்த பூங்கா எல்லாம் எப்படி டிசைன் எப்படி வடிவமைச்சிருக்காங்க?
நல்லா இருக்குது.
எப்படி இருக்குங்க பூங்கா பாக்குறதுக்கு?
நல்லா நிறைய பூ இருக்குது, நல்லா இருக்குது. அதை வச்சு நல்லா மீன் அது இதுன்னு செஞ்சுருக்காங்க, நல்லா இருக்குது.
என்ன மாதிரி அலங்காரம் ரொம்ப அழகா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்குது.
இங்க பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த ரோஜாக்களா ரோஜாக்கள் மற்றும் பொய் மலர்களால பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் அதாவது Salem மாவட்ட ஆட்சியர் மற்றும் தோட்டக்கலை இயக்குனர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு இந்த ஏற்காடு கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சியினை தொடங்கி வைத்துள்ளனர். மேலும் சிலர் நம்மிடையே இருக்காங்க. அம்மா வணக்கம், நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? இந்த ஏற்காடு கோடை விழா மலர் கண்காட்சி எப்படி இருக்குங்க பாக்குறதுக்கு?
நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம் சார். நல்லா யூஸ்ஃபுல்லாக என்ஜாயாக இருக்குது. கிளைமேட்டும் வந்து நேத்தி சூப்பராக இருந்துச்சு, இன்றைக்கி பரவாயில்ல சார்.
இங்க என்ன மாதிரி அலங்காரங்கள் செய்யப்பட்டிருக்கு, எப்படி இருக்கு பாக்குறதுக்கு? அதெல்லாம்
கடல்வாழ் உயிரினங்களை வச்சு பண்ணியிருக்காங்க. அது நல்லா அட்ராக்டிவாக பசங்களுக்கும் நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது சார்.
கிளைமேட் எப்படி இருக்குங்க?
ஆ நல்லாயிருக்கு சார்.
சென்னைக்கு இங்கே
சென்னைக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
இங்கே பொறுத்த வரைக்கும் ஏற்காட்டை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு மழை பெய்து வருவதாலும் அதே போல காலை மற்றும் மாலை நேரங்களில் பனிமூட்டம் நிலவுவதால சுற்றுலா பயணிகள் தங்களுடைய சுற்றுலாவை மிகவும் மகிழ்ச்சியுடன் பொழுதுகளை கழித்து வந்துட்டு இருக்காங்க. ஐந்து நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த கோடை விழா மலர் கண்காட்சி பொறுத்த வரைக்கும் ஏற்காடு மலைப்பாதையில் ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக வழக்கமாக அஸ்தம்பட்டி கோரிமேடு வழியாக ஏற்காட்டுக்கு வரும் செல்லும் வாகனங்கள் ஏற்காட்டிலிருந்து Salem த்துக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே குப்பனூர் வழியாக செல்ல வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் வாகன ஓட்டிகள் மிகுந்த பாதுகாப்புடன் தங்களுடைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக காவல்துறை சார்பில் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு விளம்பர பதாகைகளும் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஐந்து நாட்கள் இங்கு சுற்றுலா பயணிகளுக்கு தரமான உணவுகள் கிடைக்கும் வகையில் மாவட்ட உணவு நியமன அலுவலர் கதிரவன் தலைமையில் கண்காணிப்பு அலுவலகம் பொதுமக்களுக்கு தரமான உணவுகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் கிராமிய கலைஞர்களுடைய பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்காட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது ஏற்காடு கோடை விழா மலர் கண்காட்சி கிராமிய கலைஞர்களுடைய கலை நிகழ்ச்சிகளுடன் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. அதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம், தோட்டக்கலைத்துறை, அதே போல சுற்றுலாத்துறை ஆகிய துறைகள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங்கு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் சுமார் ஏழு லட்சம் மலர்களை கொண்டு ஏற்காடு முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஏற்காடு பூக்களின் காடுகள் காடாக மாறி வருகிறது.
இங்கு பொறுத்த வரைக்கும் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் ஐந்து நாட்களும் கண்டு களிக்கும் வகையில் அண்ணா பூங்காவில் இதற்கான ஏற்பாடுகள் தற்போது செய்யப்பட்டுள்ளது. ஏற்காடை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டை கோடை விழா என்பது சற்று முன்னதாக நடந்தாலும் வழக்கமாக அதாவது அமைச்சர்கள் அதே போல் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தொடங்கி வைப்பார்கள். இந்த முறை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமுலில் இருப்பதால் இருக்கக்கூடிய அரசின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு மிகவும் எளிமையான முறையில் இந்த ஏற்பாடுகள் தற்போது செய்யப்பட்டிருக்கு.
ஏற்காட்டில் நாற்பத்தி ஏழாவது மலர் கண்காட்சி தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் இந்த மலர் கண்காட்சி குறித்தான முழுமையான விவரங்களையும் பிரத்யேக காட்சிகளோடு வழங்கியமைக்கு நன்றி ரியாஸ்.